ஒரு ஆதிவாசி பையன் அங்கே அந்த கோண்டு இடத்துல வந்து இன்ன வரைக்கும் கல்யாணங்கிற ஒரு அமைப்பே கிடையாது. ஒரு பையன் ஒரு பெண்ணோட இணைஞ்சிருக்கலாம். அந்த பொண்ணு கர்ப்பமாயிட்டா அந்த குடும்பத்துக்கு அவங்க போயிடலாம், இவங்க அனுப்பிடுவாங்க. 2023 இதான் நிலைமை. அப்படி இயற்கையோடு இயற்கையாக வாழ்கிற மக்களை தான் இவனை போய் அரசியல் மயப்படுத்துறான்னு இவனை போய் போலீஸுக்கு இரையாக்குறான், குண்டடிப்பட்டு சாவ வைக்கிறான். அங்கே ஒரு சின்ன கதை இருக்குது, மனசை அப்படியே நெகிழ வைக்கக்கூடிய ஒரு கதை. ஒரு பையன் ஒரு பொண்ணை விரும்புகிறான். அப்படி இருக்கிற ஒரு கட்டத்தில் எதிர்பாராதமாக என்ன பண்ணுறான், மாவோயிஸ்டுடைய ஆதரவாளராக இருப்பான் அப்படின்னு சொல்லி போலீஸ் என்ன பண்ணுது, அவனை பிடிச்சிட்டு போய் ஜெயிலில் வச்சிருக்கும். அவன் வந்து 12 ஆண்டுகள் வரவே இல்லை. இந்த போன பிறகு அந்த பொண்ணு என்ன பண்ண கர்ப்பமாயிடுது. அப்போ நீ யாருக்கு கர்ப்பமானா அந்த பையனுக்கு தான் சொல்லி, இல்லை அவன்லாம் இல்லவே இல்லை, அவன் போயிட்டான், நீ யாருக்கு தப்பாக வந்து கன்சீவ் ஆகிட்ட, ஸோ அந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. பெற்றோர் வீட்லேயும் விடலை, அந்த சம்மந்தப்பட்ட பையன் வீட்டுக்கு போகிறா, அங்கே விடலை. இதான் நடைமுறை. அப்போ அதுக்கு பக்கத்துலேயே ஒரு காட்டில் அந்த பொண்ணு குடிசை போட்டுட்டு இருக்குது. எது இலக்கியம்னு இருக்க சொல்கிறதுக்காக அவர் தான். அந்த காட்டில் அந்த பொண்ணு தனியாக வந்துட்டு இருக்கு. அந்த குழந்தை பிறந்து வளருது. இவன் 12 ஆண்டுகள் கழிச்சு வரான். 12 ஆண்டுகள் கழிச்சு வந்த பிறகு அந்த பொண்ணு வீட்டுக்கு போகிறான். அந்த பொண்ணு காட்டுக்கு குச்சி பொறுக்கு போயிருக்கு. அந்த குழந்தை கேட்டு குழந்தைகிட்ட போய், நான் யார் தெரியுமா? எனக்கு தெரியாது. உங்கள் அம்மா எங்கே போயிருக்கு? காட்டுக்கு போயிருக்கு. உங்கள் அப்பா எங்கே தெரியுமா? எங்கள் அப்பா ராத்திரிக்கு வருவாருன்ட்டு அந்த புள்ள. நான் சொல்லிட்டா, எங்கள் அப்பா ராத்திரிக்கு வருவார். எப்போல்லாம் வருவார்? தினம் தினம் ராத்திரியில் வருவார் எங்கள் அப்பான்ட்டு அந்த பொண்ணு. இவன் இருக்கிறது எங்கே இருக்கான்? ஜெயிலில். அப்போ அந்த குழந்தைகிட்ட அந்த பையன் சொல்லிட்டு போகிறான், உங்கள் அம்மா வந்தா நீ இப்படி செய்வன நான் நம்பலை, இதை மட்டும் நீ சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். அந்த பொண்ணு வருது. இந்த மாதிரி ஒருத்தர் தேடி வந்தார், யாருன்னு கேட்டேன். உங்கள் அம்மாவை கேட்டார், அப்பா கேட்டார், அந்த விஷயத்த சொன்னேன். அதுக்கு அவர் என்ன சொன்னார்? நீ இப்படி செய்வ நான் நம்பலை அப்படின்னு சொன்னார். அவ்வளோதான். அந்த பொண்ணு அங்கே போய் இருக்கிற ஒரு ஆற்றுல விழுந்து செத்து போயிட்டான். செத்து போயிருச்சு. என்னடா அந்த பொண்ணு செத்து போச்சுட்டு அப்புறம் இந்த குழந்தை அனாதை இருக்குன்ட்டு அந்த பையன் தூக்கிட்டு போகிறான். தூக்கிட்டு போய் ராத்திரியில் சாயங்காலம் ஆகுது. அவன் லைட் ஏற்றுறான். லைட் ஏற்றுன உடனே இவனுடைய பிம்பம் அந்த செவுத்துல படுது. எங்கள் அப்பா வந்துட்டு அந்த புள்ள சொல்லுது. என்ன சொல்கிறேன்? இவர் தான் ராத்திரியில் எங்கள் அப்பா வருவார், சின்ன வயசுலேருந்து இவர் தான் வந்துட்டு இருக்காரு. இந்த பிம்பமா அந்த நிழலா? ஆமாம் அப்படின்னு சொல்லுது. வேற ஒன்றுமே சொல்லல. மறுநாள் அந்த பையன் ஊந்து செத்துட்டான். அந்த பையன் செத்து போயிட்டான். இந்த பொண்ணு அந்த குழந்தைக்கு அப்பா யாரு கேட்கும் போதெல்லாம் ராத்திரிக்கு வருவார், ராத்திரி வரும் இந்த புள்ள சொல்லிட்டான். ராத்திரியில் வரும்போது இந்த விளக்கேற்றும் போதெல்லாம் பிம்பம் வருது. இதை அவன் சொல்லியிருக்கான். இப்போ என்னுடைய கேள்வி என்னென்னா, இவனுக்கும் மாவோ தெரியாது, லெனின் தெரியாது, மார்க்சியம் தெரியாது, தத்துவம் தெரியாது, ஆயுதம் தெரியாது. அவன் செங்கோட்டையை பார்த்ததில்லை. இவன் அந்த ஃபாரஸ்ட் விட்டு கூட அவன் வெளியே வந்ததே இல்லை. அவன் ஏன் ஜெயிலுக்கு போகணும் 12 ஆண்டுகள்?
எதுவுமே தப்பே செய்யாத ஒரு பொண்ணு ஆற்றுல வந்து செத்து போயிடுறான். எந்த பாவமே செய்யாத ஒருத்தன் ஆற்றுல வந்து செத்து போயிடுறான். இப்போ அனாதையாக ஒரு புள்ள நிற்கிது. இதுக்கு யார் பதில் சொல்கிறது? இது நடந்தது, கற்பனை. இந்த கதை படிக்கும்போது எனக்கு திருப்பி திருப்பி தோணுது, எங்கே கதை எழுதணும், யாரை கதை எழுதணும், கதை எப்படி எழுதணும்? நான் 32 வருஷமாக கதை இருக்கேன். அந்த ஆசுதோஷ் பரத்வாஜிக்கு நான் ஃபோன் பண்ணி சொன்னேன், உன்னுடைய காலில் என்னுடைய தலையை நான் வைக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். உன்னுடைய காலில் என்னுடைய தலையை வைக்கிறேன், அவ்வளோ மிக முக்கியமான ஒரு ரைட்டர் நீ.